வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிறது திரு சுஜாதா அவர்கள் எழுதிய காதல் கடிதம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான். இந்த சிறுகதை ஸ்ரீரங்கத்து தேவதைகள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பில் உள்ள ஒரு சிறுகதை. இந்த தொகுப்பில் உள்ள சிறுகதைகள் எல்லாமுமே ஒரு ஒரு நபர்களை பற்றின கதைகளாக இருக்கும். அதாவது சுஜாதா அவர்கள் வாழ்ந்த வீதியில், அந்த ஸ்ரீரங்கத்து ஊரில் அவர் பார்த்த, பழகுன, பேசின கதாபாத்திரங்கள் அவ்வளோ பேரையும் பற்றி இந்த சிறுகதை தொகுப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சிறுகதை காதல் கடிதம். வாசிக்கலாமா? என்னுடைய முதல் காதல் கடிதத்தை பற்றி சொல்வதற்கு முன் உங்களுக்கு லோகோபகார சாஸ்வத நிதியை பற்றியும் நாம் ஐவர் என்கிற எங்கள் சங்கத்தை பற்றியும் சொல்லியாக வேண்டும். லோகோபகார சாஸ்வத நிதி என்பது தெற்கு சித்திரை வீதியில் இருந்தது. மண்டபத்தை வீடாக்கின பிறகு அதை வாடகைக்கு விட்டு அதில் இந்த சாஸ்வத நிதி இருந்தது. அதை பேங்க் என்று சொன்னால் மரியாதைப்படாது. பாட்டி அதை ஃபண்ட் ஆபீஸ் என்பாள். நகைகளின் பேரில் கடன் கொடுக்கப்படும் என்று போட்டிருக்கும். நுழைந்தவுடன் ஒரு விதமான வாசனை வரும். கொஞ்சம் லெட்ஜர், கொஞ்சம் வவ்வால் புழுக்கை கலந்து. உள்ளுக்குள் எடுத்து கட்டி வெளிச்சத்தில் ஏதோ ஒரு கவுண்டர் இருக்கும். அதில் பித்தளை கம்பு வைத்த தடுப்புகளுக்கு பின் ஒரு தாத்தா கட்டை பேனா கிரீச் கிரீச் என்று சத்தம் பண்ண எழுதி கொண்டிருப்பார். லெட்ஜர்கள் எல்லாம் பெருசாக இருக்கும். கணக்கு வைத்திருப்பவர்கள் பெரும்பாலும் பால்காரர்களும் தெற்கு வாசல் காய்கறி வியாபாரிகளும் என் பாட்டியும் தான். ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதி வாக்கில் லட்சுமி அம்மாள் என்று கால் மணி நேரம் கையெழுத்து போட்டு ஒரு செக் இலையை கொடுத்து பாஸ் புத்தகத்துடன் அனுப்புவாள். மற்ற விவரங்கள் எல்லாம் நான் தான் ராக்ஃபெல்லர் மாதிரி நிரப்பி 25 ரூபாய் எடுத்து வர வேண்டும். தாத்தாவிடம் கொண்டு போய் கொடுத்தால் அவர் ஒவ்வொரு மாதமும், லட்சுமி பேரனாடா நீ, உங்க அப்பா எங்கே இருக்கார், மகேந்திர மங்கலத்துல இருந்து வாழைக்கா வரதா என்றெல்லாம் விசாரித்துவிட்டு லெட்ஜரில் என்ட்ரி போட்டு கிரீச் 2 அடுக்கான 10 ரூபாய் நோட்டுகளையும் ஒரு 5 ரூபாய் நோட்டையும் 3 முறை திருப்பி திருப்பி நடுங்கும் கரங்களுடன் உதறி எண்ணி பார்த்து என்கிட்ட தருவார். எனக்கு பேங்க்லேயே மொத்தம் 40 ரூபாய்க்கு மேல் கிடையாது என்ற சந்தேகம் உண்டு. அதன் மேனேஜர் கிருஷ்ண ஐயங்கார் மேலண்டை பக்கம் ரூமில் உட்கார்ந்து கொண்டு சதா எழுதி கொண்டே இருப்பார். அவருடைய பெண்ணுக்குத்தான் என்னுடைய முதல் காதல் கடிதம் கொடுக்கப்பட்டது. அந்த பெண் பெயர் மல்லிகாவோ என்னவோ, பொன்னா பொன்னா என்றுதான் கூப்பிடுவார்கள். அவளை பற்றி சொல்வதற்கு முன் எங்கள் நாம் ஐவர் சங்கத்தில் மொத்த அங்கத்தினர்கள் 5 பேர்தான். பாலகிருஷ்ணன், ராஜு, கல்குண்டு என்று ஏனோ பெயர் உள்ள கோபாலன், ராமன். கீழச்சித்திர வீதி ஜனங்களுக்கு அறிவு அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று இந்த சங்கத்தை ஆரம்பித்தோம். அதாவது வார வாரம் தேரடியில் லெக்சர் ஏற்பாடு பண்ணுவது.
தென்றல் என்று ஒரு கையெழுத்து பத்திரிகை நடத்துவது. மார்கழி மாதம் அதிகாலையில் பஜனை கோஷ்டி, சித்திரை மாதம் தண்ணீர் பந்தல் என்று பற்பல சமூக சீர்திருத்த நோக்கங்களுடன் தான் ஆரம்பித்தோம். இந்த நோக்கங்களில் ஒன்று வீடு வீடாக அங்கத்தினர் சேர்ந்து சந்தா வாங்கி வார பத்திரிகைகள் சுழற்றுவது. மாதம் 2 அணாதான் சந்தா. கல்கி, விகடன், சுதேசி மித்ரன், கலைமகள் என்று அந்த நாட்களில் எல்லா பத்திரிகைகளும் போடப்படும். பத்திரிகை சர்க்குலேட்டிங் லைப்ரரிக்கு மட்டும் 20 மெம்பர் சேர்ந்தார்கள். சுமாராக நடந்தது. இந்த சங்கத்தில் ஒரு சிக்கல். இருக்கிறவர்கள் எல்லாருமே ஆபீஸ் பேரர்ஸ். கோபாலன் தான் president, Raju secretary, Balu vice president, Raman joint secretary. நான் ஒருத்தன் தான் தொண்டன். அதனால் என் மேல் பொதிக்கழுதை மாதிரி எல்லா பத்திரிகைகளையும் ஏற்றி வீடு வீடாக போட்டுவிட்டு வா என்று அனுப்புவார்கள். இதில் மேற்சொன்ன கிருஷ்ணய்யங்கார் வீடு மட்டும் விதிவிலக்கு. அதற்கு அவர்கள் போட்டி போடுவார்கள். காரணம் நான் முன்பு சொன்ன மல்லிகாதான். அதுவும் கோபாலன் இருக்கிறானே, அந்த வீட்டுக்கு பத்திரிகை போடுவதில் மட்டும் ரொம்ப அக்கறை. என்னிடம் கொடுக்க மாட்டான். நான் போடும் வீதிகளில் எல்லா விதவைகளும் பாட்டிகளும் மாமிகளும் இருப்பார்கள். மல்லிகா என்பவளை நான் அதிகம் வெளிச்சத்தில் பார்த்ததில்லை. ஸ்கூல் போகும்போது சாடை மாடையாக பார்த்திருக்கிறேன். ரொம்ப ஸ்டைல் போடும், நல்ல கருப்பாக இருக்கும், உடம்பு ஒரு மாதிரி வாகாக ரேஸ் குதிரை மாதிரி இருக்கும். தன்னை விட வயசில் குறைவான பாவாடை சட்டை பெண்களுடன் சிரித்து பேசிக்கொண்டே முகத்தில் திட்டு திட்டாக பவுடர் அப்பிக்கொண்டு போவாள். கோபாலன் ரங்கன் கடையில் உட்கார்ந்து கொண்டு புகையிலை குதப்பிக் கொண்டிருக்கும் போது, மல்லிகா 40 பக்கம் நோட்டு வாங்கலையா என்பான். அவனை பார்த்து சிரித்து விட்டு போகும். மல்லிகா கொஞ்சம் அசடு என்று தான் நினைத்தேன். இல்லை என்று பிற்பாடு தெரிந்தது. கழுக்கென்று எதற்கெடுத்தாலும் சிரித்துவிடும் இவளை ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் ஆயிரங்கால் மண்டபத்தில் கூட்டிண்டு போய் என்று கோபாலன் ஆரம்பிப்பான். நான் கண்டுக்காதது போல் விலகி விடுவேன். கோபாலன் அம்மாதிரி செய்யக்கூடியவன் என்றுதான் சொல்லலாம். BA முதல் வருஷம் நேஷனல் காலேஜில் படித்து கொண்டிருந்தான். லாசா ராமாமிர்தம் கதைகளை எல்லாம் விமர்சிப்பான். அவன் மாதிரியே ஒரு கதை தென்றலுக்கு எழுதி கொடுத்திருந்தான். கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் அது அவர் எழுதிய கதையேதான், புஸ்தகத்தில் வந்த கதைதான் என்று பிறகு தெரிந்தது. கோபாலனுக்கு மல்லிகாவின் மேல் ஒரு கண் என்று சொன்னால் மிகையாகாது. பத்திரிகைகள் எல்லாம் வந்த மாத்திரம் புதிதாக முதலில் அவர்கள் வீட்டுக்குத்தான் எடுத்து செல்வான். மல்லிகாவின் அம்மாவுடன் ரொம்ப நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு வருவான். இந்த நடவடிக்கை சங்கத்தின் அடுத்த கூட்டத்தில் கடுமையாக தாக்கப்பட்டது. பொதுப்படையாக எதற்காக ஒரு அங்கத்தினர், அதுவும் ஒரு ஆபீஸ் பேரர், ஒரு வீட்டுக்கு மட்டும் பத்திரிகை போடுவதில் கவனம் செலுத்துகிறார் என்கிற கேள்வி பேசப்பட்டது. பத்திரிகை போடுவதை எல்லா அங்கத்தினர்களும் சமமாக பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானமானது. இதனால் திங்கட்கிழமை ராஜு, செவ்வாய் கோபாலன், புதன் பாலு, வியாழன் ராமன், வெள்ளி மறுபடி ராஜு என்று ஏற்பாடு செய்தார்கள். ஏற்பாடு எல்லா வீட்டுக்கும் அல்ல, கிருஷ்ண ஐயங்கார் வீட்டுக்கு மட்டும்தான்.
இது எந்த வகையில் நியாயம் என்று எனக்கு பிடிபடவில்லை. இருந்தும் நான் எதிர்க்கவில்லை. மாமிகளுக்கு தொடர்ந்து பத்திரிகை சப்ளை பண்ணி கொண்டு வந்தேன். இது இப்படி இருக்க ஒரு நாள் திடீரென்று கோபாலன் வந்து என்னிடம், டே ரங்கா, இன்னைக்கு எனக்கு அர்ஜென்டா வேலை இருக்கு, கல்கி போடணும், கிருஷ்ணய்யங்கார் வீட்டுக்கு போடுறியா என்றான். சரி என்று ஒப்புக்கொண்டேன். கல்கி இதழ் தன் வீட்டில் இருப்பதாக சொன்னான். சாயங்காலம் வந்து வாங்கி கொண்டு போகும்படியாக சொன்னான். நான் இந்த திட்டத்தின் ஊடே இருக்கும் சதியை கவனிக்காமல் ஒப்புக்கொண்டு விட்டேன். சாயங்காலம் என்னிடம் அந்த வார கல்கியை கொடுத்தான். மல்லிகா கிட்ட கொடு, இல்லாட்டா திரும்ப கொண்டு வந்துடு. அது பொன்னியின் செல்வன் முதல் தடவையாக தொடர்ந்து வந்து கொண்டிருந்த காலம். என்னவெல்லாம் நடக்குமோ என்று ஆர்வத்துடன் அந்த தொடர்கதையை வீதியில் போகும்போதே படித்து கொண்டே போகலாம் என்று பிரித்தால் முன்பக்கம் பின் குத்தி இருந்தது. என்னடா கல்கியில் இந்த மாதிரி பண்ண மாட்டார்களே என்று ஆச்சரியமாக இருந்தது. கிருஷ்ணய்யங்கார் வீட்டுக்கு போன போது வாசலில் மல்லிகா தட்டாமாலை விளையாடி கொண்டிருந்த சிறுமிகளை ஓட்டி கொண்டிருந்தாள். பட்டுப்பாவாடையும் கண்களுக்கு ஈஷின மையும் எப்போதும் போல நிறைய பவுடருமாக என்னை பார்த்தாள். வா, என்ன இன்னைக்கு நீ வந்திருக்க என்று என்னை பார்த்து மோகமாக சிரித்தாள். அப்போதுதான் ஏன் இந்த பயல்கள் எல்லோரும் அலைகிறார்கள் என்பது புரிந்தது. கல்கி என்றேன். உட்காரு, காப்பி சாப்பிட்டுட்டு போயேன் என்றாள். வேண்டாம், இந்த வருஷம் தீபாவளி மலர் போடுவாங்கல்ல? ம் என்றேன். என்னுள் ஆண்ட்ரஜன்கள் ஓவர் டைம் வாங்கி கொண்டிருந்தன. நான் பெண்களுடன் அத்தனை நேரம் பேசினதே கிடையாது. என் தங்கை வத்சலா பெண்களுடன் சேர்த்தியே அல்ல. வத்சலா என் கூட டூ விட்டிருந்தாள். எப்படியாவது சேர்த்து விட, நோட்ஸ் வேணும் என்றாள். சரி என்றேன். பொன்னியின் செல்வன் படிக்கிறியா நீ? படிக்கிறேனே என்றேன். யாரை உனக்கு பிடிச்சிருக்கு? வந்தியத்தேவன் என்றேன். எனக்கு நந்தினியைத்தான் பிடிச்சிருக்கு என்றாள். அவள் ஒரு நிமிஷம் தலையில் மணியன் கொண்டை வைத்துக்கொண்டு கருப்பு நந்தினி போல இருந்தாள். எனக்கு காலுக்கு கீழ் குறுகுறுத்தது. இதுதான் ஒரு வேளை காதலோ என்று பார்த்ததில் கரப்பான் பூச்சி. இந்த வாரம் படிச்சிட்டியா என்றேன். என்ன பின் குத்தி இருக்கு என்று இதை பிரிச்சு கொட என்று என்னிடம் கொடுத்தபோது ஒரு நிமிஷம் மல்லிகா என்கிறவள் என்னை தொட்டாள். மறுபடி கரப்பான் பூச்சி. நான் நடுங்கும் விரல்களுடன் திறந்து கொடுக்க, உட்கார நிற்கிறியே என்று திண்ணையில் பக்கத்தில் தட்டினாள். இந்த மாதிரி தைரியமான பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. பக்கத்தில் உட்காரவில்லை. பின்னை பிரித்ததும் அவள் கையில் கொடுத்தபோது அந்த கடிதம் நழுவி விழுந்தது. அதை எடுத்துக்கொண்டு இது எனக்கா என்று பிரித்து பார்த்தாள். எனக்கு புரியவில்லை. அதை பிரித்து படிக்கையில் அவ்வப்போது என்னை கடிதத்திற்கு மேல் கண் நிமிர்த்தி பார்த்தாள். அப்படியா சேதி என்று புன்னகைத்தாள். இப்படிக்கு உன் அன்பு காதலன். இதை பார் ரங்கா, இதெல்லாம் நல்லா இல்லை. உங்க பாட்டிக்கிட்ட சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? என்னது என்றேன் வியந்து. இப்பெல்லாம் நாம பாட புஸ்தகத்தை படிக்கணும். நான் ஈஸியா பேசுறேன்னு அதை தப்பா அர்த்தம் பண்ணக்கூடாது. அந்த லெட்டர்ல லெட்டர் நான் நீ ஆத்துக்கு போ, நான் இதை எங்கள் அப்பா கிட்ட காட்டத்தான் போகிறேன் என்றாள். அப்போது அது வந்து நான் எழுதுனதுன்னு. இப்போ போறியா இல்லையா ரங்கா? என்னுடைய மதிப்பில் உசந்திருந்த, இப்போ விழுந்துட்ட என்றதும் உள்ளே போனாள். எனக்கு உடல் நடுங்கியது. என்னடா எழவா போச்சு என்று சற்று நேரம் தீர்மானம் இல்லாமல் விழித்து கொண்டு இருந்துவிட்டு நேராக கோபாலனிடம் வந்தேன். ரங்கன் கடையில் தான் உட்கார்ந்திருந்தான். என்ன குடுத்தியா என்றான். குடுத்து நாசமா போனேன், கல்குண்டு எல்லாம் மோசமாயிடுத்து. இதுல ஏன்டா லெட்டர் வச்சிருந்த எனக்கு சொல்லாம? இப்ப என்ன ஆயிடுத்து? அதை நான் எழுதுனேன்னு நினைச்சுண்டு அவ அப்பா கிட்ட சொல்ல போறா. கோபாலன் சிரித்து முடித்ததும், கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், சரியா இனிஷியல் போட்டிருந்தேனே என்றான். நாசமா போச்சு, இப்போ அவ அப்பா எங்க பாட்டிக்கிட்ட சொல்லிட்டா என் மானம் போய் என்னை அடுத்த ரயில் ஏற்றி ஊருக்கு அனுப்பிடுவா, படிப்பு பாழா போயிடும். ஏண்டா ஏண்டா இப்படி அலையிறீங்க? நீங்க லவ் லெட்டர் எழுதணும்னா அதுக்கு நான் தான் தூது ஆகப்பட்டேனா? ஓ முறையில் அவாத்துக்கு போகிற போது நீ கொடுக்கறது. அப்படி தாண்டா ட்ரை பண்ண. அந்த பொண்ணு என்னவோ என்னை பார்த்தாலே உள்ளே போய் அம்மாவை அனுப்பிச்சிடுறது. மாமி கிட்ட கொடுக்க முடியுமா? அதுக்காகத்தான் நீ போனா வாங்கிப்பான்னு அனுப்பிச்சேன். என் உள்ளத்துல இருக்கிற அத்தனையும் கொட்டி இருக்கேன். பார்றா, எனக்கும் அவளுக்கும் ரொம்ப நாளாக காதல். இப்போ ஒரு மாதிரி ஊடல்ல இருக்கும். நீ கவலையப்படாத, அது நான் தான் எழுதியிருக்கேன்னு அவளுக்கே தெரிஞ்சு போயிடும். சும்மா உன்கிட்ட விளையாட்டு காட்டியிருக்கா என்று அந்த ஆயிரங்கால் மண்டப சமாச்சாரத்தை மறுபடி ஆரம்பித்தான். எனக்கு வெள வெள என்று இருந்தது. குழப்பத்துடன் தான் வீடு திரும்பினேன். பாட்டி கால் அலம்பிக் கொள்ள சொன்னபோது அப்போதே தெரிந்து போயிற்றோ என்று பயந்தேன். வத்சலா, என்ன திரு திருன்னு முழிக்கிற, சிகரெட் பிடிச்சியா என்றாள். போடி என்றேன். நீ அந்த கோபாலன் கிட்ட சேராத, திட்டி வாசல் சுவர் பூரா அவனை பத்தி கிறுக்கி இருக்கு என்றாள். அந்த மல்லிகாவுக்கு மட்டும் மாத்தி மாத்தி உங்க சங்கத்துல புஸ்தகம் போடுறீங்களாமே என்றாள். உன் வேலையை பார்த்துட்டு போ என்றேன். ஒண்ணுமே நல்லா இல்லை என்றாள். ராத்திரி தூக்கம் வரவில்லை. பாட்டிக்கு தெரிந்தால் உடனே அப்பாவுக்கு தந்தி அடித்து விடுவாள். என்னை சப்ஜாடாக மூட்டை கட்டி கிளென்மார்க்கனுக்கு அனுப்பிவிடுவாள். எதற்கு போய் இந்த வம்பில் மாட்டிக்கொண்டு விட்டேன் என்று திடுக்கென்று இருந்தது. ராவோடு ராவாக எங்கேயாவது ஓடிப்போய் விடலாமா என்று யோசித்தேன். அன்புள்ள ரங்கா, எல்லாம் மறந்துவிட்டோம், உடனே வா, தாத்தா கவலைக்கிடம் என்று விளம்பரம் வரும் வரை மணச்சநல்லூரில் போய் ஒளிந்து கொண்டிருக்கலாமா என்று தோன்றியது. ரொம்ப கோபக்கார பாட்டி. தன் பேரன் குடும்ப கௌரவத்துக்கு இழுக்கு வரும்படி ஏதாவது செய்துவிட்டாள் என்றால் என்ன பண்ணுவாள் என்று பாட்டிக்கே தெரியாது. இந்த நிலையில் அந்த இரவு தூக்கமில்லாமல் நான் சஞ்சலித்ததை உங்களால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஏதாவது விபரீதமாக ஏற்பட்டு விட்டால் கோபாலனை காட்டி கொடுத்தே ஆக வேண்டும். கோபாலன் முரடன். எங்கேயாவது என் வண்டவாளத்தை ஒரே ஒரு தடவை திருமஞ்சல காவேரிக்கு பக்கத்துல போய் will cigarette பிடித்து பார்த்ததை சொல்லிவிட்டான் என்றால் இப்படி பற்பல எண்ணங்கள். மறுநாள் காலை நான் எழுந்திருக்கும் போது லேட்டாகிவிட்டது. வேலைக்காரி என்னை பாயோடு நகர்த்தி விட்டு பெருக்கிக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் எழுந்திருடா என்று சப்தம் கேட்டு நான் இல்லை என்று அலறிக்கொண்டு எழுந்தேன். நாற்காலியில் கிருஷ்ண ஐயங்கார் உட்கார்ந்திருந்தார். என்னை பார்த்து சிரித்தார். இப்பதான் எழுந்திருக்கிறியா என்றார். நான் என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தேன். இவ்வளவு சீக்கிரம் பிரச்சனையை எதிர்நோக்க தயாராகவே இல்லை. லட்சுமி அம்மா கொஞ்சம் வாங்கோ இப்படி என்றார். நான் பல் தேய்க்க புறக்கடை பக்கம் ஓடினேன். கொஞ்சம் இருப்பா, உன்னை பத்தி தான் பேச்சு என்றார். பாட்டி கையை துடைத்து கொண்டு வந்தாள். என்ன விஷயம் கிருஷ்ணா என்றாள். ஐயங்கார் அளவில் கொஞ்சம் சிறியவர், டிரான்சிஸ்டர் மாதிரி இருப்பார். உட்கார்ந்தால் நாற்காலியில் நிறைய இடம் இருக்கும். என்னை பார்த்து, உங்க பேரன் பண்ணி இருக்கிற காரியத்தை சொல்லிவிட்டு போகலான்னு வந்தேன் என்றார். ஐயோ ஐயோ என்று என் இதயம் அலறியது. பாட்டி நான் வந்து இர்றா, என்ன பண்ணிட்டா? சாதுவாச்சே அவன். சாதுவா? இதை பாருமா, இதை படிங்கோ. லெட்டர் எழுதியிருக்கான். கடுதாசி. என் பெண்ணுக்கு காதல் கடுதாசி. உங்க பொண்ணுன்னா எந்த பொண்ணு? மறவ மறவையா வீடு நிறைய பொண்ணு வச்சுட்டு இருக்கே. எங்க மல்லிகாவுக்கு தான். ப்ராம்ப்டா என்கிட்ட கொண்டு வந்து காட்டிடுத்து. சமத்து காதல் கடுதாசி அப்படின்னா என்ன தெரியுமோ? கொஞ்சம் இரும் என்று பாட்டி கண்ணாடியை அலமாரியில் இருந்து எடுத்து வந்தாள். பாட்டி அது வந்து கோ என்றதற்கு இர்ரா என்று பாட்டி அதட்டி அதை வாங்கி படித்தாள். பாட்டிக்கு தமிழ் படிக்க தெரியும். திவ்ய பிரபந்தம் ஒரு நாளைக்கு 10 பாட்டு படிப்பாள். பிரபந்தத்துக்கு மாறாக என் அருமை காதலி மல்லிகாவுக்கு உன்னை நான் என்று ஆரம்பித்து தூ என்று என்னை நிமிர்ந்து பார்த்தாள். நான் மேலே இருந்து இடிவிழ காத்திருந்தேன். வத்சலா, இதை பார்ரி என்றாள். இவன் எழுத்துதானா என்றாள். வத்சலா அதை பார்த்துவிட்டு, இல்ல பாட்டி, இது ரங்கன் எழுதினதில்லை என்றாள். பாட்டி நான் சற்றும் எதிர்பாராத விதமாக, எனக்கு தெரியும், எங்கா பேரனுக்கும் இதெல்லாம் தெரியாது. என்ன வம்சம் இது? போர்க்குணம் கெட்ட பிராமணா? சரியா இதை விசாரிக்காம இதை எடுத்துண்டு மூஞ்சி முன்னால வந்து காட்டுறியே என்றாள். பின்ன இது யார் எழுதியிருக்கா? யாரா இருந்தாலும் ரங்கன் இல்லை, அவனுக்கு இதெல்லாம் தெரியாது, இது பூச்சி. மாமா, இது அந்த கோபாலன் எழுதினது என்றாள் வத்சலா. நான் கூட நினைச்சேன். நினைச்சு காலங்காத்தால இந்த கன்றாவியை என்கிட்ட கொண்டு காட்டணும்னு வந்தியாக்கும். போ, போய் ஃபண்ட் ஆஃபீஸில் வேலையை பாரு. நீ ஏண்டா அழற? உன்னை தெரியாதா எனக்கு? பாட்டி, அந்த தத்தாரி பசங்க கூட எல்லாம் சேராதேன்னு சொல்லு பாட்டி என்றாள் வத்சலா. நீ போடி பொட்ட கழுத, எனக்கு தெரியும் என் பேரனை என்றாள். இதை பாருடா, இந்த சங்கத்தையெல்லாம் நிறுத்தி தொலைச்சிட்டு படிக்கிற வழியை பாரு என்றாள்.
பல வருஷங்கள் கழித்து பாட்டி பாபநாசத்தில் இறந்து போவதற்கு முன் 15 நாள் கோமாவில் படுத்திருந்த போது இவளை விட ஒரு நீதிபதி, ஒரு மன தத்துவக்காரி இருக்க முடியுமா என்று அவள் மேல் கண்ணீர் சிந்தினேன். இப்போது ஸ்ரீரங்கம் போனால் லோகோபகார நிதி ஒரு பெரிய பேங்கால் விழுங்கப்பட்டு பிளாஸ்டிக்கும் டோக்கன் நம்பருமாக பளபளக்கிறது. கிருஷ்ணய்யங்கார் எப்போதோ போய்விட்டார். மல்லிகா கோபாலனை கல்யாணம் பண்ணிக்கொண்டு அதே வீட்டில் அவள் அம்மாவை போல் நின்றாள். அவர்கள் பெண், அதாவது மற்றொரு மல்லிகா, வாசலில் கருப்பாக திட்டு திட்டாக பவுடர் போட்டுக்கொண்டு சிரித்து பேசிக்கொண்டே பள்ளிக்கூடம் போய்க் கொண்டிருக்கிறாள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் இது போல் உங்களுக்கும் ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.